Hey guys, சூரியன்ல போய் கரும்பு ஜூஸ் போட்டு குடிங்க ப்ரோ. கொஞ்சம் கஷ்டம் தான் காய்ஸ், இருந்தாலும் உங்களுக்காக ட்ரை பண்றேன். ஹே காய்ஸ், நாங்க ஸ்ரீஹரிகோட்டை தான் வந்திருக்கோம். ஐஎஸ்ஆர்ஓ ராக்கெட் சூரியனை சுத்தி தான் போகுமா, அதான் நாங்க அப்படியே இறங்கிக்கலாம்னு இருக்கோம்.
ஹே காய்ஸ், சூரியனுக்கு போக ரெடி ஆயிட்டோம். டேய் விக்கி, நல்லா கெட்டியா புடிச்சுக்கடா.
ஏன்டா விக்கி, சூரியன் இப்படிதான் இருக்குமாடா?
அண்ணே, நாம கரும்பு ஜூஸ் குடிக்கிறத விட இப்ப செத்துருவோம் போலயே.
ஹே காய்ஸ், இங்க சூரியன்ல ஒரு நல்ல பிளேஸ் தேடிக்கிட்டு இருக்கோம். கரும்பு ஜூஸ் ஷாப் வைக்க பெர்ஃபெக்ட் ஸ்பாட் வேணும்.
ஹே காய்ஸ், இப்போ நாங்க சூரியன்ல sugar cane juice machine setup பண்றோம். பெர்ஃபெக்ட் லொகேஷன் மேல தான் வச்சிருக்கோம்.
ஹே காய்ஸ், சூரியன்ல fresh sugar cane juice ready ஆயிடுச்சு. டேஸ்ட் சூப்பர்பா இருக்கு. நம்ம ஓன் மேக்கிங் தான்.
ஹே காய்ஸ், சேலஞ்ச் கம்ப்ளீட்டட். நாங்க சூரியன்ல வந்து சுகர் கேன் ஜூஸ் ஷாப் வச்சு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சு முடிச்சிட்டோம்.
காய்ஸ், இந்த மாதிரி கஷ்டமான சேலஞ்ச் எல்லாம் கொடுக்காதீங்க. ஓகே காய்ஸ், பரவாயில்ல. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.